எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். ஒருத்தன் தூங்காமல் இருக்கான். 11 மணிக்கு படுத்துடுறான். அப்படியே 12 ஆகுது, 1 ஆகுது, 1 2 3 4 ஆயிடுது. கடைசியில் விடிஞ்சிருது. ஆனால் அவனால் தூங்கவே முடியல. அடுத்த நாள் ரொம்ப டயர்டாக வேலைக்கு போகிறான். வேலை செய்கிறதே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, நேற்று நைட்டு தூங்கலை, இப்போ நம்ம வேலை செஞ்சு டயர்ட் ஆகிட்டோம், எப்படி இன்றைக்கி நைட்டு தூங்கிடலாம் அப்படின்னு ஆர்வத்தோடு வரான். தூங்குறதுக்காக வரான். இன்றைக்கி நைட்டும் அவனுக்கு தூக்கம் வரல. அதே மாதிரி 12 1 2 காலையில் ஆயிடுது. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஒரு வாரம் இதே மாதிரியே போகுது. டாக்டரை போய் பார்க்குறான். டாக்டர் மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க, தூங்குறதுக்காக நிறைய மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் போடுறான். ஆனால் அவனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஒரு வாரமாக தூங்காமல் இருக்கிறான். ரொம்ப டிப்ரெஸ் ஆகுது, ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் எரியுது, ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறது அப்படின்னு தன்னோட தாத்தா கிட்ட போய் சொல்கிறான். இந்த மாதிரி ஒரு வாரம் ஆச்சு தாத்தா தூங்கி, என்ன செய்யறது, தூக்கமே வர மாட்டேங்குது, டாக்டர் கொடுக்குற மெடிசன் கூட வேலை செய்ய மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டான். இப்போ தாத்தா சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஞானி ஒருத்தர் இருக்காரு, நீ போய் அவரை பாரு, அவர்னால தான் உனக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. இவனுக்கு வேறு வழியே இல்லை, அவரை போய் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இவன் ஒரு வாரமாக தூங்காமல் இருக்கிறான். ராத்திரி ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது, காலையில் ஆனால் டயர்ட் ஆயிடுறான். சரி, அந்த டயர்டில் தூங்கலாம் அப்படின்னு நினச்சா மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வாரம் ஆச்சு அவன் தூங்கி. பெரியவர் சொன்ன அந்த ஞானிக்கிட்ட போகிறான். ஞானிக்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறான். ஒரு வாரம் ஆச்சு நான் தூங்கி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, கண்ணெல்லாம் எரியுது, டயர்டாக இருக்குது, ஆனால் என்னால் தூங்க முடியல, ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லுங்களேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது இதை நினச்சா, நான் தூங்காமல் இருக்கிறன்றதை நினச்சி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஞானி சிரிச்சுட்டு என்ன சொல்கிறாரு, இதில் கவலைப்படுறதுக்கு என்னடா இருக்குது, நீ வந்து மற்றவங்களை விட உழைக்கிறதுக்கு உனக்கு நிறைய நேரம் கிடைக்குது இல்லையா? 8 மணி நேரம் உழைத்து ஒருத்தன் வாழ்க்கையில் எவ்வளோ சாதிப்பானோ, நீ 24 மணி நேரம் உழைக்கும் போது அவனை விட நீ எவ்வளவு முன்னேறி இருப்ப, அதை நினச்சி நீ சந்தோஷம் இல்லை படணும், எதுக்கு வருத்தப்படுறேன்னு கேட்குறாரு. அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. என்னால் முடியல, நான் தூங்காமல் இருக்கேன் ஒரு வாரமாக, தயவு செஞ்சு அதுக்கு என்ன வைத்தியமோ அதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறான். ஞானி வந்து சரி, நான் அதுக்கான வைத்தியம் வந்து என்னங்கிறத நான் சொல்கிறேன், இப்போ நீ அதுக்கு முன்னாடி நீ என்ன செய்கிற அப்படின்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்குறாரு. என்ன சத்தியம் அப்படின்னு இவன் கேட்குறான். என்ன ஆனாலும் எந்த காரணத்தை கொண்டும் ராத்திரி 11 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் நீ தூங்கவே மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி ஞானி கேட்குறாரு. எனக்கு ரொம்ப கோவம் வருது. தூங்காம இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், தூங்காத ஒருத்தனை போய் நீ தூங்காதன்னு எதுக்கு நீங்க சத்தியம் வாங்குறீங்க, என்னங்க இது அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இந்த சத்தியத்தை நீ பண்ணி கொடு, ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். அவனும் சத்தியம் பண்ணிட்டு போறான். அவனுக்கு அதுல நம்பிக்கையே இல்லை. ஆனா என்ன நடக்குதுன்னு சொன்னா, வீட்டுக்கு போயிடறான். 11 மணிக்கு படுக்க போறவன் அதுக்கப்புறம் புரண்டு புரண்டு படுப்பான், அவனுக்கு தூக்கம் வராது இல்லையா? இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா 10:15க்கே அவனுக்கு தூக்கம் வருது. அப்படியே சொக்குற மாதிரி இருக்கு. ஆனா சத்தியம் பண்ணது ஞாபகம் வருது. அப்படியே ஸ்டெடியாக உட்காடுறான். இல்லை, நம்ம தூங்கக்கூடாது, அவருக்கு நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லையா அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஆனால் அவனால் முடியல. 10:30 மணிக்கு தூங்கிடுறான். காலையில் 9 மணிக்கு எந்திரிக்கிறான்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தூங்குனது அவனுக்கு அப்படியே ரொம்ப எல்லாமே அப்படி தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை அந்த சந்தோஷத்தை முழுமையாக அவனால் அனுபவிக்க முடியல. ஏன்னா சத்தியத்தை அவன் மீறிட்டான். அடுத்த நாள் என்ன ஆகுது, அதே மாதிரி 10 மணிக்கு தூக்கம் வந்துடுது. காலையில் 8 மணிக்கு எந்திரிக்கிறான். தூங்கிட்டோங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவனால் அந்த சத்தியத்தை காப்பாற்ற முடியல அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. இப்படியே போய் ஒரு வார கடைசியில் என்ன ஆகுதுன்னா கரெக்டான ஸ்லீப்பிங் சைக்கிள் வந்துடுது. 9 மணிக்கு தூங்கி 5 மணிக்கு எந்திரிக்க ஆரம்பிச்சிடறான். கரெக்டாக அவனோட ஸ்லீப்பிங் சைக்கிள் கரெக்டாக வந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த ஞானியை பார்க்க வரும்போது உற்சாகத்தோட ஒரு கவலையோட வரான். அவன் தூங்கிட்டேன் அப்படிங்கிறதுல அவன் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறான். ஆனால் சத்தியத்தை மீறிட்டோம் அப்படிங்கிற ஒரு கவலையோடு வந்து ஞானியை பார்க்குறான். நான் என்னைக்கு உங்ககிட்ட சத்தியம் பண்ணோன்னா அன்னிலிருந்து நான் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் உங்கள் சத்தியத்தை மட்டும் என்னால் காப்பாற்ற முடியல, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறான். இப்போ ஞானி சொல்கிறாரு, உன்னை தூங்க வைக்கிறதுக்கான வைத்தியமே அந்த சத்தியம்தான் அப்படின்னு சொல்கிறார். எது ஒன்று மறுக்கப்படுகிறதோ அப்போதான் அதனுடைய மதிப்பு தெரியும். நீ தூங்கவே கூடாது அப்படின்னு நான் வாங்கின சத்தியம்தான் தூக்கத்தினுடைய மதிப்பை உனக்கு புரிய வச்சிருக்கு அப்படின்னு சொன்னாராம். இப்போ இந்த உலகத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு மறுக்கப்படும் போது தான் அதனுடைய மதிப்பு வந்து உங்களுக்கு தெரியும். இறைவன் ஏதாவது ஒன்று டிலே பண்ணுறான் அல்லது அது உங்களுக்கு கிடைக்காத மாதிரி பண்ணுறான்னு சொன்னால் அதற்கான உண்மையான அர்த்தம் அதனுடைய மதிப்பு உங்களுக்கு புரிய வைக்கிறதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நிறைய நேரங்களில் நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.